Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஆவியினுடைய சிந்தை ஒப்பற்ற வாழ்வு. ஆதார வசனம் யோவான் 2ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்கள். அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. மனுஷருக்குள் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாயிருக்கவில்லை. 1 கொரிந்தியர் 2:16. எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. கிறிஸ்துவோடு ஏக சிந்தை உள்ளவர்களே, தேவனுடைய சித்தம் நாம் அனைவரும், ரட்சிக்கப்பட்ட நாம் அனைவரும் தேவனோடு ஒப்புரவாக்கப்பட வேண்டும். கிறிஸ்து மூலமாக ஏக சிந்தை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது. ரட்சிக்கப்பட்டு விட்டோம். ஆவிய தேவன் நம்மை கிறிஸ்துவுக்குள் எப்படி பார்க்கிறார்? நீதியுள்ளவர்களாக பார்க்கிறார். பார்க்கிறாரே தவிர நாம் அவரோடு இணைந்து கொண்டோம் என்று சொல்ல முடியும். எப்படி இணைய முடியும்? அவருடைய சிந்தை நமக்கு இருந்தால் மட்டும்தான் இணைய முடியும். நாம் இன்னும் மாமிசத்தில் தான் இருக்கிறோம். பாவங்கள் கழுவப்பட்டு விட்டது. ஆக்கினை தீர்ப்பு நமக்கு இல்லை. இரண்டாம் மரணம் நமக்கு இல்லை. எல்லாம் வெளியேற்றி விட்டாயிற்று. ஆகவேதான் தம்முடைய ஆவியானவரை நம் இருதயத்தில் ஊற்றியுள்ளார். எதற்காக? ரோமர் 5:5. இவர் பிதாவின் சித்தத்தை ஆழங்களை அறிந்தவர் ஆவியானவர். இயேசுவை போல நம்மை உருவாக்கவே இந்த பூமியில் இயேசுவின் சிந்தை உள்ளவர்களால் செயல்பட்டு நமக்கு வகுக்கப்பட்ட பாதையில் இயேசுவை நோக்கி கொண்டு பொறுமையோடு ஓடி முடிக்க நமக்கு உதவி செய்ய நம்மை உருவாக்கவே நமக்கு அருளப்பட்டிருக்கிறார். இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், நம்மளை வாழ்வு என்பது முழு அர்த்தம் பரலோகம் என்று வைத்திருக்கிற டெஃபினிஷன். ஆனால் நாம் ஒரு டெஃபினிஷன் வைத்திருக்கிறோம், அதை கீழே போட்டுவிட வேண்டும். அந்த பரலோகத்தின் அமைப்பைப்படி, இந்த சட்ட திட்டத்தின்படி அற்புதமான வாழ்வு, முழுமையான வாழ்வு, பூரணமாக வாழ்வு வாழ வைக்கவே ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். அவர் ஒரு வேலையாகத்தான் நமக்குள் வந்திருக்கிறார். நாம் அவரை ஆஃப் பண்ணி விடக்கூடாது. அப்ப இயேசுவின் சிந்தை திடுதிப்பென்று நமக்குள் நம்மை அறியாமலேயே உருவாகாது. இதற்கு நாம் சற்று பிரயாசம் எடுக்க வேண்டும். சொந்தத்தில் சிந்தித்து சிந்தித்து சோர்வு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வேலையை, நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்ய நமக்குள் வந்து வாசமாயிருக்கும் ஆவியானவர் உதவியை நாடினாலே போதும். நாம் தனியாக செயல்பட நாம் உருவாக்கப்படவில்லை. இது ஒவ்வொரு செய்தியிலும் சொல்லி வருகிறேன். அதற்காக நம்மிடம் திறமை ஏதும் இல்லை, நாம் ஒன்றுக்கு உதவாத அர்த்தம் கிடையாது. அவருடைய கரத்தில் இருக்கும் பொழுது நாம் பக்காவாக வேலை செய்வோம். நம்மை நாமே செய்து கொள்ளலாம் என்பது முடியாது. யோவான் 15:5 படியுங்கள். அவராலே என்று நம்மால் எதுவும் செய்யக்கூடாது. அப்படித்தான் நம்ம உருவாக்கப்பட்டிருக்கிறோம். பேனாவாக எழும்பி அதுவாக எழுதாது, அது நம்ம கரத்தில் இருக்க வேண்டும். அப்படித்தான் அவர் நம்மை தினமும் தினமும் உருவாக்குகிறார். சூழ்நிலையின் மூலமாக உருவாக்குகிறார். சில காரியங்களை ஃபெயில் ஆக்கி உருவாக்குகிறார், வெற்றி எடுத்து உருவாக்குகிறார்.
வாய்க்க செய்து உருவாக்குகிறார், வாய்க்காமல் போக செய்து மொத்தத்தை அவர் உருவாக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தம். அவருடைய வாசனை வெளிப்படுத்த வேண்டும். இயேசுவின் சிந்தையை நாம் வெளிப்படுத்த வேண்டும். இயேசுவின் குணாதிசயங்களை வெளிப்படுத்த வேண்டும். இதற்கு நம்முடைய சிந்தையை விட்டு கொடுக்க வேண்டும். அதாவது மனதின் எண்ணங்களை ஆவியானவருக்குள் கீழ்ப்படுத்த வேண்டும். இன்னும் புரியும்படியாக சொல்ல வேண்டுமானால் நம் சொந்த மாமிச எண்ணங்களின்படி செயல்படக்கூடாது. ஆவியின் சிந்தை நமக்கு வேண்டும். இதற்கு நம்முடைய இதை ஆஃப் பண்ணி ஆவியானவர் வழிநடத்தலுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இதனுடைய பிரதிபலன், ஆசீர்வாதங்கள், இது எப்படி செயல்படுத்துவது என்பதை ரோமர் 6-8 அதிகாரங்கள் படியுங்கள், அது உங்களுக்கு உதவி செய்யும். தினமும் பொறுமையோடு ஆவியான துணை கொண்டு வாசிக்க வேண்டும், வேதத்தை தியானிக்க வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு முயற்சி எடுக்க வேண்டும், ஒரு விலைக்கிரயம் செலுத்த வேண்டும். எதுவுமே செய்ய மாட்டேன், எனக்கு ஆவிக்குரிய சிந்தனை வராது. இது பிராக்டிஸ்னால தான் வரும். அப்பொழுது ஆவியானவர் தனது மகிமையின் வெளிச்சத்திலே அவற்றை நமக்கு விரித்து வெளிச்சமிட்டு காட்டுவார். இது ஒரு தொடர் ப்ராசஸ். இது சிந்தையின் செயல்பாடு, பேச்சு, இவற்றை வைத்துத்தான் ஒரு மனிதனுடைய இவன் அக்கிரம சிந்தை உடையவனா, கேடான சிந்தை, புத்தியுள்ள சிந்தை, தாழ்ந்த சிந்தை, துர்சிந்தை, வேறு சிந்தை, மாம்ச சிந்தை, மேட்டுமை சிந்தை என்று வேதம் வகையறுக்கிறது. எதை வைத்து? நம்முடைய செயல்பாடு, அணுகக்கூடிய முறை, முடிவெடுக்கக்கூடிய முறை, பேச்சு, இவற்றை வைத்து. ஒரு மனிதனுடைய செயல், அணுகுமுறை, பேச்சு இவற்றை கொண்டு அவன் இப்படிப்பட்ட சிந்தையுடையவன் என்று தீர்ப்பிடுகிறது. பவுல் சொல்கிறார், தான் எத்தனையோ ஸ்லாக்கியம் பெற்றிருந்தும் எபிரேயனுக்கு எபிரேயன், இஸ்ரவேலன், பரிசேயன், ரோம பிரஜை, கமாலியேலின் பாதத்தில் அமர்ந்து கற்றவன், நியாய பிரமாணத்தின் பற்றி குற்றம் சாட்டப்படாதவன், இத்தனை கிரெடிட் அவனுக்கு இருந்தும் அவன் இவற்றையெல்லாம் குப்பையாக எண்ணுகிறேன் என்கிறார். இவற்றை நான் ஒரு பொருட்டாக எண்ணுவதில்லை, எனக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது என்கிறார். எவ்வளவு ஒரு திடம் பாருங்கள். அப்படி நம்மால் சொல்ல முடியுமா? சொல்ல வேண்டும். இதன் பொருள், இவ்வளவு ஞானம் ஸ்லாக்கியம் பெற்றிருந்து இதன் அடிப்படையில் நான் செயல்படுகிறது இல்லை, இந்த ஐடென்டிட்டியை எடுத்து நான் யூஸ் பண்ணுகிறதில்லை, காட்டுவது இல்லை. எனக்குள் இருக்கும் ஆவியானவர் கட்டளைக்கு அவருடைய வழி நடத்துதலுக்கு முற்றிலும் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். நான் எதை சாதாரணமாக ஒரு வேலை செய்தாலும் அது தேவனுடைய சித்தத்தின் மையத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். இந்த தீர்மானத்திலிருந்து நான் எவ்வளவு விலகி போவதில்லை என்பதை நிச்சயித்திருக்கிறேன் என்கிறார். அதுதான் அவனுடைய பாராட்டுதல், மேன்மை. ஆம், ஆவியின் சிந்தையின்படி நடக்க தீர்மானித்தான், கடைசி வரை நடந்து ஓட்டத்தை முடித்தான். ஆவியின் சிந்தையின்படி நடக்கும் போது மட்டும்தான் நமக்கும் கர்த்தருக்கும் நல்ல ஐக்கியம் இருக்கும். நம் மூலமாக அவர் செய்து முடிக்க வேண்டும் என்ற டார்கெட்டை செய்து முடிக்க முடியும். நான் ஏற்கனவே ஒரு செய்தியில் சொல்லியிருக்கிறேன், உறவு என்பது வேறு, ஐக்கியம் என்பது வேறு. ரட்சிக்கப்பட்டு விட்டோம், அவருடைய பிள்ளையாகிவிட்டோம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பார்க்கிறார், நீதிமானாக நம்மை பார்க்கிறார், பரிசுத்தவான்களாக நம்மை பார்க்கிறார். இது உறவு.
ஐக்கியம் வேண்டும். ஆவியானவரோடு நாம் ஐக்கியம் கொள்ளும் பொழுது தேவனுடைய சித்தத்தை அறிந்த ஆவியானவர் நமக்குள் உருவாக்குகிறார். இந்த ஐக்கியம் நமக்கு வேண்டும். இரண்டாவது, இந்த ஆவியின் சிந்தை கிறிஸ்துவின் சிந்தை இருந்தால் மட்டுமே, அதன்படி நடந்தால் மட்டுமே வீட்டில் சமாதானம், வேலை ஸ்தலத்தில் சமாதானம், சபையிலே சமாதானம், நமது தனிப்பட்ட சமாதானம் நிலைத்திருக்கும், அனுபவிக்க முடியும், வாழ்க்கை பூரணமாகும். இல்லாவிட்டால் எதற்கெடுத்தாலும் எல்லார் மேலும் குறை சொல்லிக் கொண்டும் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டும் நியாய தீர்ப்பு செய்து கொண்டும் வாழ்வை பாழாக்கி விடுவோம். ஏன்னா நம்முடைய மாமிச சிந்தை அதைத்தான் செய்யும். நீ சூப்பர் தான் சொல்லும். நாம் தப்பே செய்தாலும் உலகத்தில் யார் செய்யாமல் இருக்கிறார்களா என்று ஜட்ஜ்மெண்ட் பண்ணும். அது மாமிச சிந்தை. இயேசு மனிதர்களின் லிமிட்டேஷனை அறிந்திருந்தார். மனிதர்கள் சொல்லுவார்கள், அவர்கள் செயல்படுத்த முடியாது. ஆர்வத்தினால், உணர்வினுடைய தூண்டுதனால் பேசுகிறார்கள் என்பதை அறிந்திருந்தார். அடுத்து இவர்கள் என்ன பேசுவார்கள், செயல்படுவார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். ஆம், நாம் மனிதர்களே. பேதுரு உமக்காக உயிரையே கொடுப்பான் என்றான், பின் மறுதளித்தான். நீர் தேவனுடைய குமாரன் என்றான், பின் உமக்கு இப்படி நேரிடக்கூடாது, சிலுவை மரணம் நேரிடக்கூடாது என்று மாமிசத்தில் பேசினான். இதெல்லாம் இயேசுவையோ அவருடைய ஊழியத்தையோ பாதிக்கவில்லை. நன்றாக கவனிக்கல். அவருடைய நடையிலே, அவருடைய கொள்கையிலே, குறிக்கோளிலே ஒன்றும் இவைகளெல்லாம் பாதிக்கவில்லை. ஏன் பாதிக்கவில்லை? இவர் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. இப்படித்தான் மனிதர்கள் என்று ஏற்றுக்கொண்டார். ஆனால் நமக்கோ நம்முடைய வாழ்விலே, பிசினஸிலே, வேலையிலே, குடும்பத்திலே ஒவ்வொன்றை நாம் எடுத்ததை தூக்கி தலையில் வைத்துக் கொள்கிறோம். குடும்பத்திலும் சரி, வேலையிலும் வெளியிலும் சரி, மனுஷன் நம்மிடம் சொன்னதை அப்படியே செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நாம் செய்கிறோமா? இப்படி பேசியிருக்க கூடாது என்று நினைக்கிறோம், செயல்பட்டிருக்க கூடாது என்று எதிர்பார்க்கிறோம். நியாயம்தான். ஆனால் நடைமுறை வாழ்வில் அப்படி நடப்பதில்லை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியின் சிந்தையின்படி நடக்க முற்பட்டால் இவற்றையெல்லாம் தூசி போல தட்டிவிட்டு நம் சொந்த வேலையை பார்ப்போம். இது உங்களுக்கு இப்பொழுது புரியும் என்று நினைக்கிறேன். உலகம் அப்படித்தான், ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளவிட்டால் நம்முடைய வாழ்வுதான் கஷ்டம், மற்றவர்களுக்கு ஒன்றுமில்லை. நினைச்சு நினைச்சு சுமக்கணும். ஆவியின் சிந்தையின்படி நடக்கும் பொழுது சமாதானம் காத்து கொள்ளப்படும். திருமண முறிவு ஏன் வருகிறது? பெற்றோர் பிள்ளைகளுக்கு பிரிவு ஏன் வருகிறது? சண்டை ஏன் வருகிறது? ஆர்கியூமெண்ட் ஏன்? காரணம் மாமிச சிந்தை, ஏற்றுக்கொள்ளாத தன்மை, குற்றப்படுத்தக்கூடிய தன்மை, ஆர்கியூமெண்ட் பண்றது, நான் தான் பெருசுன்னு நிரூபிக்க முயற்படுவேன். எதற்கு இதெல்லாம்? தேவையே இல்லை. மனிதர்களை அவர் இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் கொள்ளாவிட்டாலும் அது அப்படித்தான். நீங்க மாற்ற முடியாது. உடனே உடனே மன்னித்து விடுங்கள், அது உங்களுக்கு நல்லது. ஓராயிரம் வாய்ப்புகள் கொடுங்கள். எத்தனை முறை மன்னிப்பது? எத்தனை முறை வேண்டுமானாலும் மன்னிக்கலாம். நாம் தவறு செய்வதில்லையா? மாறுவதற்கு அவர்களுக்கு இடம் கொடுங்கள், நேரம் கொடுங்கள். நீங்கள் மாற்ற முயற்சிக்காதீர்கள் அவர்களை. அவர்களுக்காக முழு மனதோடு ஜெபம் பண்ணுங்கள். முழு மனதோடு பண்ண வேண்டும்.
அவர்கள் மேல் இரக்கம் காட்டுங்கப்பா என்று ஜெபிக்க வேண்டும். பொறுத்து கொள்ளுங்கள், இணங்கி போய்விடுங்கள். பாருங்கள், இதெல்லாம் கஷ்டம்தான். கஷ்டமானது செய்யும் பொழுதுதான் பெரிய லாபம் நமக்கு உண்டு. நான் கஷ்டமானது செய்யவே மாட்டேன், பெரிய லாபம் என்ன வராது. உங்களது உள்ளான சமாதான நதி போல ஓடும். இப்படி இருக்கும் பொழுது உங்களோடு பழகுவதற்கு, பேசுவதற்கு, உறவு வைத்துக் கொள்வதற்கு எதிரி கூட முயற்சி செய்வான். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. எல்லா ஆசீர்வாதத்தை திறவுகோல் ஆவியின் சிந்தையின்படி நடத்தல். நாம் முகத்தை பார்க்கிறோம், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்தை சிந்தையை அறிந்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். அவர் உங்களை எச்சரிப்பார். அது உங்களுக்குத்தான் தெரியும். இவர்களோடு அதிகம் பேச வேண்டாம், சவகாசம் வேண்டாம், உறவு வேண்டாம் என்று எச்சரிப்பார். அந்த எச்சரிப்பை பெற்று நாம் விலகி கொள்ள வேண்டும். அதுதான் அவர் விலக்கி காக்கிறார் என்பதற்கு அர்த்தம். ஜெபிக்கலாம். தகப்பனே, இவ்வளவு காரியங்களை கற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி. எங்களது சுய பலத்தினாலே எங்கள் மாம்சத்தை ஒதுக்கி ஆவியின் நடக்க எங்களுக்கு முடியாது. உமது பலன் வேண்டும், கிருபை வேண்டும், தயவு வேண்டும். பூரணமாய் எங்கள் மீது தங்கட்டும். ஆவியின்படியே என்னாலும் நடக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.